முதற் பிரதிகளை வழங்கி வைத்த மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்துடைய பணிப்பாளர் உஸ்தாத் எம் ஏ மன்சூர் உட்பட நிர்வாக சபை உறுப்பினர்கள் அத்தனை பேருக்கும் மொத்தமாக எமது நன்றி அறிதல்களை ஞாபகப்படுத்திக் கொண்டு நிகழ்வுகளின் இறுதி கட்டத்துக்குள் நாம் வந்திருக்கின்றோம். வந்திருக்கின்ற அத்தனை பேருக்கும் இன்றைய தினம் வெளியிட்டு வைக்கப்பட்ட நூல்கள் இந்த மண்டபத்துக்கு வெளியே விற்பனை செய்யப்படுகின்றன. அவற்றை நீங்கள் தவறாது பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு நன்றி செலுத்தாதவன் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாதவன் போன்றாவான் எனும் பொன்மொழிக்கிணங்க நன்றியுரை நிகழ்த்துவதற்காக மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்துடைய தலைவர் அஷேக் S A K Abdul Razick அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது அன்பான அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவர் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று முதலில் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். இஸ்லாமிய ஷரீஆ யதார்த்தமும் பிரயோகமும் என்ற நூல் வெளியீட்டு நிகழ்வின் இறுதி அங்கமாக மண்டபம் நிறைந்த அபிமானிகளாக, பார்வையாளர்களாக, விருந்தாளிகளாக வந்திருக்கின்ற உங்களில் இந்த நிகழ்வுக்கு காத்திரமான பங்களிப்பு செய்த அத்தனை பேருக்கும் நன்றி செலுத்துகின்ற பொறுப்பு என் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே எல்லா வகையிலும் சிறப்பாக இந்த நிகழ்வு நடந்தேறுவதற்கு அருள் புரிந்த வல்லோ ரஹ்மான் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலாவுக்கு முதலில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், சும் அல்ஹம்துலில்லாஹ், சும் அல்ஹம்துலில்லாஹ், வஷ்குருலில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அதே போல வாசிப்பை நேசிப்பவர்கள் அருகி போன இந்த காலப்பிரிவிலே ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு இத்தகைய புத்திஜீவிகள் மண்டபம் நிறைந்திருப்பதை பார்க்கின்ற பொழுது இன்னமும் வாசிப்பை நேசிப்பவர்களும் புத்தகத்தை நேசிப்பவர்களும் உயிர் வாழ்கிறார்கள் என்ற அந்த ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நல்ல சிந்தனையின் பரவலுக்கு ஆசிப்பவர்களாக நிறைய பேர் இந்த பூமியிலே வாழ்கிறார்கள், இந்த மண்ணிலே வாழ்கிறார்கள் என்பது மகிழ்ச்சி தருகின்ற ஒரு செய்தியாக இருக்கிறது. அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை நடாத்துவதற்கு தலைமை தாங்க வேண்டும், தலைமை உரை நிகழ்த்த வேண்டும் என்று நாங்கள் அன்பாக கேட்டுக்கொண்ட பொழுது எந்தவித மறுப்புமின்றி மனப்பூர்வமாக எங்களது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இங்கு வருகை தந்து சிறப்பாக தலைமை உரையை நிகழ்த்தி தலைமை வகித்த எங்களது மதிப்புக்குரிய கௌரவ ஜனாதிபதி சட்டத்தரணி ஜுஹைர் சேர் அவர்களுக்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்புக்குரிய பெரியோர்களே, ஜுஹைர் சேர் மாத்திரமல்ல, எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி சட்டத்தரணி ஃபாயிஸ் முஸ்தபா சார் அவர்களும் இங்கு வருகை தர இருந்த வர முடியாமல் போன கௌரவ ஜனாதிபதி ஜனாதிபதி சட்டத்தரணி அலிசபரி சார் அவர்களும் மிஷ்காத் நிறுவனத்தின் செயற்பாடுகளுக்கு எப்போதும் ஆலோசனைகளையும் வழிகாட்டல்களையும் வழங்கி வருகின்ற சிரேஷ்ட சட்டத்துறை விற்பனர்கள் என்ற வகையில் அவர்கள் அனைவரையும் இந்த இடத்தில் நான் நன்றியோடு நிறைவு கூறிக்கொள்கின்றேன். அதே போல இந்த நூலை விமர்சனம் செய்வதற்கு, அதுவும் இந்த நூல் சுமந்திருக்கின்ற சிந்தனைகள் பற்றி பிற மத ஒரு புத்திஜீவி அதன் கருத்துக்களை எப்படி நோக்குகிறார், அவருடைய பார்வை எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக எங்களுடைய கொழும்பு கல்வி பல்கலைக்கழக சட்டத்துறை பேராசிரியர் ஏ சரவணன் சார் அவர்களை நாங்கள் அணுகிய பொழுது நான் நிச்சயமாக அதனை செய்து தருகிறேன் என்று ஆர்வத்தோடும் ஆசையோடும் அவர் அதனை பொறுப்பேற்று அதற்காக தயாராகி அவர் இங்கு வந்து செய்த அந்த மதிப்பு நூல் மதிப்பீட்டுரை எங்களுடைய நூல் சுமந்திருக்கின்ற சிந்தனையை பிற மத சகோதரர்களும் விளங்கிக் கொள்ள கூடிய வகையில் அமைந்திருக்கிறது என்ற ஒரு செய்தியை எங்களுக்கு சொல்லியது. அல்ஹம்துலில்லாஹ், அந்த வகையிலே அந்த பணியை அவர்கள் மனப்பூர்வமாக ஏற்று செய்தமைக்காக அவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு, அதே போல பேராதனை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இஸ்லாமிய சட்டத்துறை பேராசிரியராக இருக்கின்ற எனது நண்பர் கலாநிதி அஷேக் மசாஹிர் நலீமி அவர்களும் மிக மிகவும் தயார் நிலையிலே வந்து அந்த சிந்தனையை மிக அழகாக முன்வைத்தார்கள். அந்த நூல் ஆய்வினை அவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த சந்தர்ப்பத்திலே மிக சிறப்பாக நன்றி செல்லப்பட வேண்டிய ஒருவராக நான் இந்த நூல் ஆசிரியர் உஸ்தாத் மன்சூர் அவர்களை பார்க்கிறேன். எந்தவித ஆரவாரமும் இல்லாமல் சுமார் நான்கு தசாப்தங்களுக்கு மேலாக இந்த நாட்டிலே இந்த நாட்டிலே சிறுபான்மையாக வாழ்கின்ற முஸ்லிம் சமூகம், பல்லின சமூகம் ஒன்றிலே வாழுகின்ற ஒரு சிறுபான்மை சமூகம் என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இந்த நாட்டு பற்றோடு இந்த நாட்டுக்கு பங்களிப்பு செய்கின்ற மக்களாக அவர்களை தகவமைப்பதற்கு இஸ்லாமிய ஒழுக்க விழுமியங்களையும் வழிகாட்டல்களை வழங்க வேண்டும் என்பதற்காக அறிவு ஜீவத்துவ பண்பு பணியை மிகவும் அடக்கமாக செய்து வருகின்ற ஒரு ஆளுமை, ஒரு இஸ்லாமிய அறிஞர். அல்லாஹு தாலா அவருடைய அறிவிலும் ஆயுளிலும் அருள் பாலிக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதோடு, நாங்கள் எப்போதெல்லாம் அவரை அணுகி கால சமூக சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு ஆக்கத்தை ஒரு ஆய்வினை செய்து தருமாறு மிஷ்காத் வேண்டுகின்ற பொழுது அதனை பொறுப்புணர்வோடு செய்து தருகின்ற அந்த காத்திரமான பணியை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். அந்த வகையில் இந்த பணியையும் அவர்கள் மிக காத்திரமாக செய்து தந்தமைக்காக அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு அதற்கான கூலியை அல்லாஹு தாலா மறுமையில் மீசானில் வழங்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அல்லாஹ்வுடைய உதவியினால் இந்த நூல் சிங்கள மொழியிலும் ஆங்கில மொழியிலும் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு விட்டது. என்றாலும் நாங்கள் மூன்றையும் ஒன்றாக கலந்து வெளியிடாமல் தமிழ் மொழியில் வெளியிடுகின்றோம். ரமலான் முடிந்த கையோடு இன்ஷா அல்லாஹ் சிங்கள ஆங்கில மொழி வெளியீடுகள் மொழிகளிலே வெளியீடுகள் சிறப்பாக ஏனைய மத சகோதரர்களை அழைத்து வெளியிடுவதற்கு இன்ஷா அல்லாஹ் மிஷ்காத் நிறுவனம் தீர்மானித்திருக்கின்றது. அந்த வகையில் பிரார்த்தித்துக் கொள்ளுங்கள். அதே போல நேரம் சென்று கொண்டிருக்கிறது. சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் எங்களது அழைப்பை ஏற்று இங்கு இந்த சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய முஸ்லிம் நிறுவனங்கள், இயக்கங்கள், மதரசாக்கள், அதே போல எத்தனையோ புத்திஜீவிகள், கல்வியலாளர்கள், விரிவுரையாளர்கள், பட்டதாரிகள், என் உலமாக்கள் என்று ஒரு தொகை ஒரு நிறைந்த புத்திஜீவிகளை கொண்ட ஒரு சபையாக இது காணப்படுகிறது. ஒவ்வொருவரும் பெயர் கூறி விழித்து நன்றி செலுத்தப்பட வேண்டியவர்கள். சாதாரண எங்கள் அழைப்பை ஏற்று பல பாராளுமன்ற உறுப்பினர்களும் கூட கௌரவமாக இந்த இடத்துக்கு சமூகம் தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் நாங்கள் மிஷ்காத் நிறுவனத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல ஊடகவியலாளர்களின் பங்களிப்பு, அவர்களுடைய வகைபாகம் குறைத்து மதிப்பிடப்பட முடியாது. அந்த வகையிலே இந்த நூல் சுமந்திருக்கின்ற சிந்தனைகளை சமூகத்தை நோக்கி கொண்டு செல்கின்ற பங்கு பணியை அவர்கள் செய்யக்கூடியவர்கள். இங்கு வந்திருக்கின்ற அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய அழைப்பை ஏற்று அழைப்பு இல்லாமலும் எங்களோடு தொடர்பு கொண்டு சில சகோதர சகோதரிகள் நாங்களும் வர முடியுமா என்று கேட்டு பெருமனதோடு வந்திருக்கிறார்கள். அத்தகைய அத்தனை சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் உலமாக்களுக்கும் அறிஞர்களுக்கும் புத்திஜீவிகளுக்கும் நன்றி சொல்வதோடு இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக நடாத்துவதற்கு ஒரு வாலிபர் குழு உழைத்திருக்கிறார்கள். தன்வார்வ தொண்டர்களாக மிஷ்காத் ஊழியர்களோடு இணைந்து அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நற்கூலி வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்வதோடு ஜாமியா நலிமியாவின் நிர்வாக தலைவர் உட்பட ஜாமியாவின் விரிவுரையாளர் குழாம் தங்களுடைய வேலை பழுக்களுக்கு மத்தியில் அனைவரும் வந்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களுக்கும் சிறப்பாக நான் நன்றி கூறி இறுதியாக மறந்துவிட முடியாது தன்னுடைய கணீர் என்ற குரலினால் இந்த சபையினை உயிரோட்டமாக இதுவரை வைத்திருந்த எங்களுடைய அன்பு அறிவிப்பாளர் சகோதரர் ஹிஷாம் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இறுதியாக எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி செலுத்தி மிஷ்கா சார்பாக அல்லாஹு தஆலா அவர்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். நன்றி உரை நிகழ்த்திய மிஷ்காத் ஆய்வு நிறுவனத்துடைய தலைவர் Sheikh S A K Abdul Razick அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் வெளியிட்டு வைக்கப்பட்ட இஸ்லாமிய ஷரீஆ யதார்த்தமும் பிரயோகமும் நூல் மண்டபத்துக்கு வெளியே விற்பனை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவற்றை தயவு செய்து கட்டாயமாக பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதையும் சொல்லிக்கொண்டு இத்தகைய சாதனைகளுக்கு பின்னாலும் ஒரு பெருமனிதர் ஞாபகப்படுத்தப்பட வேண்டும். இத்தகைய சிந்தனைகளை தனது எண்ணங்களுக்குள் உருவாக்கி இன்று இந்த நாட்டிலே இஸ்லாமிய சிந்தனை ரீதியான மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த மர்ஹூம் எம் I am Naleem Hajiyar அவர்களையும் இந்த வேளையிலே மிக அன்போடும் துவாவோடும் ஞாபகப்படுத்தி அத்தகைய ஒரு பெருந்தகையுடைய சிந்தனை இன்று இந்த சமூகத்தை சிதற வைத்திருக்கிறது. இஸ்லாமிய சூழலை உருவாக்குவதற்கு அவருடைய அந்த பணி மகத்தானது, மற்றற்றது, காலத்தால் அழியாதது என்பதையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு நிகழ்வுகளை இந்த அளவில் நாம் நிறைவு செய்கிறோம். கடைசியாக நூல் படித்து வாழ் அன்றேல் வாழனைத்தும் பால் என்ற சிந்தனையை சிதறவிட்டவனாக நிகழ்ச்சிகளை நாம் நிறைவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து உங்களுக்கான ஒரு சிறிய தேநீர் விருந்து உபசாரம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, தொழுகைக்கான ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு நிகழ்ச்சிகளை இந்த அளவில் நிறைவு செய்கிறோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.